Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பரம வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவை அழைச்சிக்கிட்டு வேகமாக கல்யாண மண்டபத்துக்கு ஆம்புலன்ஸில் வந்துக்கிட்டு இருக்கிறாப்புல. பரம வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவை அழைச்சிக்கிட்டு வர்ற விஷயம் வந்து ரிஷிக்கு இப்போ தெரியும் இல்லையா? அதனால் அவசர அவசரமாக கல்யாணத்தை வர்றதுக்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்னு பிளான் போட்டு ஐயரை அர்ஜென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல இந்த ரிஷி. அதே டைமில் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக பரமனை கல்யாண மண்டபத்துக்குள்ளே நுழைய விடாமல் பண்ணுறதுக்கும் ஏற்பாடு பண்ணியிருப்பாப்புல. அதே டைமில் ரம்யாவோட அம்மா தேவி இப்போ வந்து பார்த்திங்கன்னா கல்யாண மண்டபத்தில் ஒரு ரூமில் மயக்க நிலைமையில் இருக்கு இல்லையா? ஸோ கண்டிப்பாக கண்ணை முழிச்சிருவாங்க. அப்போ ரூமு சாத்தி இருக்கும், கதவை தட்டி யாராச்சும் வந்து ஓப்பன் பண்ணி விடுவாங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ரிஷி தாலி கட்ட போகிற நேரத்தில் கரெக்டாக ரம்யாவோட அம்மா தேவி கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பரம அந்த ஆட்களெல்லாம் அடித்து போட்டுட்டு ரம்யாவையும் கல்யாண மண்டபத்துக்கு அழைச்சிட்டு வந்து உண்மை என்ன அப்படிங்கிறத சொல்லி இந்த கல்யாணத்தையே நிப்பாட்ட போகிறாப்புல. இதுதான் நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.